Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நன்று. இந்த உலகத்தில் அநேகர் நமக்கு தெரிந்திருக்கலாம், ராஜாக்களும் பிரபுக்களும் தெரிந்திருக்கலாம், இல்லை ஆட்சியாளர்கள் தெரிந்திருக்கலாம், அதிகாரிகள் தெரிந்திருக்கலாம். அவர்களெல்லாம் எனக்கு உதவுவார்கள், ஏற்ற காலத்தில் என்னை பாதுகாப்பார்கள், அவரிடத்தில் அநேக நன்மைகள் பெற முடியும் என்று அவர்களை நாம் நம்பிக்கொண்டு இருக்கலாம். நாம் யாரை நம்பினாலும் கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் அவர்கள் நமக்கு ஒரு நன்மையும் செய்ய முடியாது. அவர்களால் நாம் யாரையெல்லாம் நம்புகிறோமோ அவர்கள் மூலமாகவே நமக்கு தீங்கு நேரிடலாம், நமக்கு உதவ அவரால் கூடாமல் போகலாம். ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். பிரபுக்களும் ராஜாக்களும் நம்புவதை பார்க்கலாம், அவர்களாலே அவர்களை ரட்சித்து கொள்ள இயலாது. அப்போது கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பனாலும் கர்த்தர் எப்பொழுதும் உன்னை பாதுகாக்கிறவர். ஒரு நாள் அவர் உன்னை மறக்கிறவர் அல்ல. அவர் ஏற்ற காலத்திலே உன் கரங்களை பிடித்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன், உனக்கு ஒத்தாசை அனுப்பி உன்னை உயர்த்துகிற தேவன், உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு பாதுகாப்பு கொடுக்கிற தேவன். எனவே கர்த்தரை நம்புங்கள். பிரபுக்களையும் ராஜாக்களையும் நம்புகிறத பார்க்கலாம். கர்த்தர் மேலே பற்றுதலாக இருப்பதுனாலும் அவர் சகலத்தையும் நன்மைக்கு எதுவாய் பாதுகாத்து உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.